ஜம்மு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. இறங்கி வந்து பஸ்ஸையும் பிடிச்சாச்சு, விண்டோ சீட்டையும் பிடிச்சாச்சுங்க. இப்போ இங்கேருந்து நம்ம கட்ரா போக போகிறோம். இங்கேருந்து கட்ரா போகிறதுக்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் ட்ராவலிங் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பஸ்ஸு பல குகைகள், பல மலை குகைகளுக்குள்ளெல்லாம் பூந்து போக போகுது. இது பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அற்புதமான காட்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வகையில் தான் ஐஐஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய Indian Institute of Management Jammu இருக்குது போகிற வழியில். இது வந்து ஒரு நாட்டின் பிரசித்தி பெற்ற ஒரு மேலாண்மை கல்வி நிறுவனம். இங்கே எம்பிஏ படித்தா வருஷத்துக்கு ஐம்பது லட்ச ரூபா மினிமம் சேலரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சீட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பாருங்கள், பிரிட்ஜு மேலெல்லாம் ஏறி போய்கிட்டு இருக்கு. ஜம்மு ஆனால் உண்மையான ஒரு அழகான மாநிலம் தாங்க. ஆனால் இங்கே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, இந்த மாநிலம் ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த மாநிலமாக இருந்திருக்கும் இந்தியாவில். எல்லாம் பிரச்சனைக்குரிய மாநிலமாக மாற்றிட்டாங்க இதை. கவர்னர் ஆட்சி தான் நடைபெறுதுங்களாம் இங்கே. அதனால் வந்து மக்களுக்கு சேரக்கூடிய பொதுவான தேவைகள் அதிகமாக எல்லாம் பூர்த்தி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கவர்னர் ஆட்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு அங்கே உள்ள பொதுமக்களே சொல்கிறாங்க. பட் அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு உண்மையாக தெரியாது, அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் ஒரு அழகான மாநிலம்.